நீ நம்பலன்னா இன்னைக்கு ராத்திரி வீட்டுக்கு போயிட்டு, நான் எல்லா இடத்துலையும் சொல்ற ஒன்று தான், இன்னைக்கு ராத்திரி வீட்டுக்கு போயிட்டு விளக்கெல்லாம் அணைச்சிட்டு பண்ணாமலே, நான் என்னமோ சொல்ல வரேன், நீங்க என்னமோ நினைச்சு சிரிச்சாதீங்க. அணைச்சிட்டு மெல்லிய இசையில உன் கண்ணில் நீர் வடிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி அந்த பாடலை கேட்டு பார்த்துட்டு நீங்கள் அழவில்லை என்றால் நீங்கள் ஒழுங்கான வாழ்க்கை வாழவில்லை என்றார். காலை சுமை தாங்கி போலி மார்பில் எடை தாங்கி வீழும் கண்ணீர் துடைப்பாய் அதில் என் விம்மல் தனியும்படி அப்படின்ற வார்த்தை இருக்குல்ல. என் தேவையை யார் அறிவார், உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும் என்று மனைவி பார்த்து சொல்லக்கூடிய ஒவ்வொருடைய கணவனுடைய கண்களிலிருந்தும் நீர் வருங்க. ஏன்னா கண மனைவி இல்லாத வாழ்க்கையை நினைச்சு பார்க்க முடியாது. வைரமுத்து ஒரு கவிதை சொல்ற, என்றைக்கு பொண்டாட்டி என்னை விட்டு போனாலோ அன்றைக்கே என் பொழப்பு திண்ணைக்கு வந்தாச்சு. நாய் தின்னும் சோற்றில் நான்கைந்து குவளத்தை எடுத்து எனக்கு வச்சா இரக்கமுள்ள என் புள்ள. சில பேர் கேட்பாங்க, நாய்க்கு பொருளெல்லாம் கூட நமக்கு போடுவாங்களா அப்படின்ட்டு. இப்போ எங்களுக்கெல்லாம் நடக்கும். இப்போ நிகழ்ச்சி முடிஞ்சு லேட்டாக போகிறோம்ல, மேலே நோட்டில் எழுதி வச்சிருப்பாங்க, சாப்பாடு வச்சிருக்கிறேன், சாப்பிட்டுட்டு மிச்சத்தை நாய்க்கு கொட்டிடுங்க அப்படின்ட்டு. அப்போ நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதான் நமக்கும் என்ன அன்பு இது. வைரமுத்து என்றைக்கு பொண்டாட்டி என்னை விட்டு போனாலோ அன்றைக்கே என் பொழப்பு திண்ணைக்கு வந்தாச்சு, நாய் தின்னும் சோற்றில் நான்கைந்து கவலத்தை எடுத்து எனக்கு வச்சா இறக்கமுள்ள என்று. ஆனால் மனைவி இல்லாத வாழ்க்கை கற்பனை கெட்டாத வாழ்க்கை. இன்னைக்கு வரைக்கும் பல வீடுகள்ல துண்டு எங்க இருக்குன்னு கூட கணவர்களுக்கு தெரியாது. நிறைய கணவன்மார்களுக்கு என்ன மருந்து சாப்பிட்றாங்கன்னு கூட தெரியாது. அதெல்லாம் எடுத்து மனைவி வைக்கணும். மனைவி இல்லாத வாழ்க்கை கற்பனை கெட்டாத வாழ்க்கை. தாயின் வாழ்க்கை முடிந்து போனால், தந்தை வாழ்க்கை முடிந்து போனால் தாயின் மஞ்சள் நிலைப்பதில்லை, அவ்வளவுதான் மேட்ரு. ஆனா தாயின் வாழ்க்கை முடிந்து போனால் தந்தைக்கென்று யாரும் இல்லை. ஆனால் நீங்க சொன்னது முழுக்க முழுக்க நாங்களும் அந்த காலத்துல இந்த கவிதையை நேசிச்சோம் நாம. இது அதாவது உங்கள் மேல உள்ள வெறும் பற்று மட்டும் இல்லை, இந்த கவிதையை நேசிச்சோம். அன்றைக்கு வந்து படிச்ச கவிதை இன்றைக்கும் மனசுல நிக்குது. பாரதியாரை பற்றி ஒரு கவிதை மாணவ பருவத்தில் படிக்க என்று பாரதியாரை பற்றி ஒரு கவிதை, தந்தையார் நாடு என்று தன்னாட்டை பாடியவன் சிந்தியின் சுடரிலே தெய்வத்தை தேடியவன், கற்பதற்கு ஒரு புதினம் கண்கவரும் பொன்னணிகள் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அதுல ஒவ்வொரு கவிதை, பட்டாலும் வந்தாலும் பணியாத கொள்கைத்தில் சுட்டாலும் கருக்காத சுழல் கடலில், இதெல்லாம் மாணவர் பருவத்தில் படிச்சு. இப்ப ஞாயிற்று அந்த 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 ஈர்ப்பு தான்.
இறந்து போன ஒரு மனைவி நினைச்சு ரெண்டு பிள்ளைங்களோட ரெண்டு பிள்ளைங்களோட மனைவி இறந்து போன கணவர் எழுதுறாரு, அன்பின் பரிசாக உலகில் இருக்க, உலகில் இருக்கும் அன்பின் பரிசாக உலகில் இருக்கும் வரை அன்பின் பரிசாக இருமகளை தந்துவிட்டு எங்கு நீ சென்றாயடி என்னுள் பதிந்தவளே. ஈராண்டு காலமாய் இந்த மாதிரிலாம் கணவர்கள் அந்த காலத்துல இருந்திருக்கிறாங்க. மனைவி இறந்துருச்சு, கணவர் எழுத, ஈராண்டு காலமாய் இருக்கின்றேன் தனிமரமாய், உறக்கம் குறையுதடி உன்னினைவு வளருதடி, உயிர் துடிப்பு உள்ளவரை உனை மறக்கும் திறனில்லை. இந்த மொழியை நேசிக்கிற பாண்டியன் அந்த கவிதையை நேசிக்க, அந்த கவிதை போல ஒரு சிறந்த மொழியே கிடையாது. நிறைய செய்திகளை இந்த சமுதாயத்துக்கு சொல்ல முடியும். வலிக்கிற மாதிரியும் சொல்ல முடியும், உணரக்கூடிய வகையில சொல்ல முடியும், நேசிக்கிற மாதிரியும் சொல்ல முடியும்னா அதன் சிறந்த மொழி வந்து கவிதை தான். கவிதையில அடிச்சா சில நேரத்தில் வலிக்காது. ரொம்ப நேரம் சொல்லிட்டு தான் நம்மளை அடிச்சுட்டாங்க அப்படின்னு தெரியும். நாயும் நானும் நண்பர்கள் அப்படின்ற மாதிரி. சாதாரண கவிதை சார் சமுதாயத்துக்கு நம்முடைய தேவைகளை சொல்ல முடியுது கவிதையால. என் மொழி அறியா கடவுளும் என் வழி அறியாத தலைவனும் எனக்கு தேவையில்லை. ஆக அந்த மாதிரி அற்புதமான படைப்புகள் நீங்க பாருங்க. பாரதியோட கவிதை, பாரதி பாரதியோட வரிகளை பாருங்க, ரொம்ப எளிமையா சொன்ன ஒரு மிகப்பெரிய செய்தி, மிகப்பெரிய செய்தி கவிதையில சொன்ன வச்சு அதுக்கப்புறம் தான் ஓ இதைத்தான் அவர் சொல்ல வந்தார் அப்படி. ஒரு காலத்துல நீங்க வந்து தர்மம் செய்யணும்னா கோடிக்கணக்கா கொடுத்தால் தான் தர்மம் இருந்துச்சு. தர்மத்தை எளிமைப்படுத்துகின்றார் ஒரு கவிதையில். அன்ன சத்திரம் ஆயிரம் நாட்டல், அன்ன சத்திரம் ஆயிரம் கட்டல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், இவை யாவினும் புண்ணியம் கோடி அங்கு ஒரு ஏழைக்கு எழுத்தறிவித்தல். நீ இவ்வளவு செலவு பண்ண வேணாம், ஒரு ஏழைக்கு படிச்சு கொடு, அது போதும் அப்படின்னு கவிதையால் சொன்ன மொழி. ஆனா எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த அந்த மொழி வந்து அப்படி வசப்படும். பாரு கண்ணதாசனை பாரு, எவ்வளவு எளிமையா சொன்ன. நான் காதல் என்னும் கவிதை சொன்னேன், நீரோடும் வைகையிலே நின்றாடும் மானே. தெரியுமா அந்த பாட்டு? தெரியாது. நான் காதல் என்னும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே. அந்த கவிதைக்கு நான் சாதாரண கவிதை, நம்ம கவிஞனா இருந்திருக்க முடியாது. அது வந்து சாதாரண கவிதை. கவிஞனா விஸ்வரூபம் எங்க எடுத்து நிற்கிறான் தெரியுமா? நான் காதல் என்னும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே. அந்த கவிதை சொல்லிதான் நான் சாதாரண கவிஞன். ஆனா நான் கவிஞனாக விஸ்வரூபம் எடுத்து நின்ற இடம் அந்த கருணைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே. ஒரு பெண் ஆணோடு சங்கமிப்பது அது காதல்ல, அவள் தாய்மை என்கின்ற பெயரை அடைவது கருணை. ஏன்னா அது பெண்மைக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு ஆண் திருமணமாகி அவள் தாய்மை பெயரை அடைவதை ஒரு பெண் கருணையாக நினைக்கிறார். அது இல்லை அப்படின்னா எவ்வளவு அவச்சொல்லை அவள் சுமக்க வேண்டும் அப்படின்னு அவளுக்கு தெரியும். அதை சொல்லுகின்றான் விஸ்வரூபம் எடுத்தால் கரு அந்த கருணைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே. இப்படி இந்த மொழியால மட்டும்தான் செய்ய முடியும். அதை செய்யக்கூடிய சக்தி கவிதைக்கு உண்டு.
காட்டில் மரம் உறங்கும், கழனியிலே நெல்லுறங்கும், பாட்டில் பொருள் உறங்கும், பால்கடலில் மீன் உறங்கும், காதல் இருவருக்கும் கண்ணுறங்காது. இங்க எங்க விஸ்வரூபம் எடுக்கிறான் தெரியுமா கண்ணதாசன்? காதல் இருவருக்கும் கண்ணுறங்காது. இது காதலன் பிரிந்து விட்டால் பெண் ஒரு ஆம்பளை போயிடுவான். ஏன்னா இது ஒரு கடைசி தலைமுறைங்க, கடிதம் எழுதி காதல் பண்ண கடைசி தலைமுறைங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க எல்லாம். சரி, இது எல்லாருக்கும் அனுபவம் இருக்கு போல இருக்கு. கடிதம் எழுதி முத்திரை வயதில், மீசை முளைக்கிற வயதில், காதல் புத்தகம் என்னவென்று புரியாத வயதில், பித்தநாயகியாக விட்டால், என்னை பெருங்கதை பேச விட்டால், தத்துவம் புரிந்த போது தனிமையில் புதைத்து விட்டாள். தம்பி மங் மாயிக்கா இங்கே, மங்கள மாலை இங்கே, என்னை சங்கத்தில் ஏற்றி வைத்த தாமரை ராணி எங்கே, ஆயிரம் பட்டுப்புடவைகள் என்னை உரசி போகலாம், என் கண்ணிலே தோன்றி கனவிலே வருவதெல்லாம் புன்னகை தீபா உங்கள் பூ போட்ட பாவாடை தான் அப்படின்ட்டு கடிதம் எழுதி காதல் பண்ண கடைசி. உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்காது. இந்த கடிதம் எழுதி குட்டிக்கிறா புட்டா மாவெல்லாம் உள்ள வச்சு கொஞ்சம் கடிதம் மனமா இருக்கணும்ட்டு என்ன ராஜேந்திரன் நாங்கள் எப்படி அனுப்புறது, அப்புறம் அங்கிருந்து திருப்பி கொஞ்சம் லிப்ஸ்டிக் மார்க்கு மேலே இருக்கும். அந்த மாதிரி கடிதம் எழுதி காதல் பண்ண ஒரு கடைசி தலைமுறை. இப்பெல்லாம் வாட்ஸ்அப்ல பத்து பேருக்கு ஒரே நேரத்தில் அனுப்புறான். அப்ப அந்த கவிதை சொல்றான்னா, காதல காதல் பிரிந்து விட்டால் பெண் உறங்காது. இதெல்லாம் சொல்லக்கூடிய, இதெல்லாம் கவிதை மொழி தெரிந்தால் மட்டும்தான் சொல்ல முடியும். ஆக இந்த படைப்பு வந்து ஒரு அற்புதமான படைப்பு. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்க இன்னும் தொடர்ந்து எழுதணும். நீங்க தொடர்ந்து எழுதுவது வந்து இந்த சமுதாயம் நிச்சயமா விரும்பும். ஏன்னா இது நான் நினைக்கிறேன், என்னுடைய அவங்க முனைவர் மனோன்மணி அவர்கள் சொன்னது போல நாங்களாம் பள்ளிக்கூட நாட்களிலே வந்து அண்ணாமலை அவருடைய கவிதையை படிச்சு வந்திருக்கிறோம். நான் நினைக்கிறேன் இது வந்து உங்களுக்கு கவிதைகளில் ஒரு பகுதி கூட என்னால் இருக்குன்னு நம்ப முடியாது. இன்னும் எத்தனையோ கவிதைகள் போயிட்டு நல்ல கவிதைகள்லாம் காணா போயிடுச்சுங்க. நிறைய கவிதைகள் காணா போயிடுச்சு. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு காலத்துல நாங்கள் மாணவர்களாக இருந்தப்ப படித்த கவிதைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிறந்த கவிதைகள் வந்து ஞாயிறு ஞாயிறு தோறும் பத்திரிகையில வரும். அப்புறம் ஞாயிறு கவிதை பண்ணை நடக்கும். எல்லாம் இப்ப எல்லாம் குறைஞ்சி போச்சு. அதனால நிறைய படைப்புகள் நம்மை விட்டு காணா போயிடுச்சு. அதெல்லாம் வந்து மீண்டும் வரணும். அதனால நீங்க இது வந்து முதல் பிரசமா எடுத்துக்கிட்டு தொடர்ந்து நீங்கள் மற்ற கவிதைகள் தேடி பிடிச்சி இன்னொரு புத்தகமா போடுங்க. ஏன்னா அவங்க டாக்டர் மனோன்மணி சொல்ற மாதிரி அந்த வீரியமிக்க கவிதைகள்லாம் தேடி எனக்கு கிடைக்கல. இதுல உங்களுக்கு கால அவகாசம் பத்தலைன்னு நினைக்கிறேன். அதனால தயவு செஞ்சு நேரம் எடுத்துக்கிட்டு மற்ற படைப்புகளையும் படைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதே நேரத்தில் புத்தக வெளியீட்டு விழாக்கள் நிறைய எழுதல் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை இலக்கிய விழாக்களாக மாற்றுங்க.
சும்மா நூலாய்வுன்ற பேரில் ஒரு நாலஞ்சு பேர் சம்மந்தம் இல்லாத நாலஞ்சு பேரை கொண்டு வந்து போட்டு அறுத்து எதுக்கு வந்தாலும் தெரியாமல் போகிற ஒரு சூழ்நிலை மாறி, ஏன்னா காலம் மாறிக்கிட்டு இருக்கு, சூழ்நிலை மாறுது. நாம நினைச்சி இருக்கோம் அடிமைகளை ஒழிச்சிட்டோம் அப்படின்னு. ஒரு காலத்தில் உலகம் எப்படி ஆரம்பிச்சதுன்னா அடிமைத்தனத்திலிருந்து ஆரம்பிச்சிச்சு போன்றங்க. அடிமைத்தனத்துல அதாவது நீங்க பாத்தீங்கன்னா கிரேக்கர்கள் முதற்கொண்டு ஆண் வீரியமிக்க ஆண்கள் வந்து அடிமைகளா வாங்கினாங்க. இந்த ஸ்லேவரி குந்தாக்கியத்தை காலம்லாம் வந்து அடிமைத்தனத்திலிருந்து அடிமைகளிலிருந்து அடிமை காணா போயிட்டாங்க. இந்த இனம் இன்னும் அடிமைத்தனத்திலிருந்து விலகல இல்லை. அடிமைகளை ஒழிச்சிட்டோம், ஆனா அடிமைத்தனத்தை ஒழிச்சிருக்கிறோமா? முன்பெல்லாம் தலைவர்கள் தொண்டருக்கு பயப்படுவாங்க, நம்ம ஒழுங்கா இல்லைன்னா நம்மளை மாத்திடுவான்ட்டு. இப்ப தொண்டர் தலைவர்கள்லாம் தொண்டருக்கு பயந்த காலம் போய் தொண்டர்கள்லாம் தலைவருக்கு பயப்படுறாங்க. நம்ம ஒழுங்கா ஒரு ஓட்டு போல நம்மளை காலி பண்ணிடுவாரு, அடுத்து நம்ம டெலிகேட்டா கூட வர முடியாது. அப்ப அந்த நவீன அடிமைத்தனம் நம்ம விட்டு விட போகல. எல்லா இயக்கத்திலையும், அரசியல் மட்டும் இல்லை, அரசியலுக்கு அப்பால் நீங்க பாத்தீங்கன்னாலும் எல்லா இயக்கமும் நவீன அடிமைத்தனத்தில் தன்னை புதைத்து கொண்டுதான் இருக்குது. எந்த இயக்கத்துக்கு போனாலும் தலைவர் மீறி எதுவும் பண்ண முடியாது. அப்ப இது போன்ற சிந்தனை மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்றால் அதற்கேற்ற ஒரே ஆயுதம் வந்து கவிதை. பல மன்னர்கள் சுமந்த மணிமகுடத்தை விட இயேசுநாதர் சுமந்த முள்கிரீடத்துக்கு வலிமை அதிகம். ஏனால் தியாகத்தால் ஆன முள்கிரீடம். பல மன்னர்கள் அணிந்த மணிமகுடம் காணாமல் போயிருச்சு. ஆனா இயேசுநாதர் சுமந்த முள்கிரீடம் இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கின்றதால் தியாகத்தால் உருவானது. இதையெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மொழி வந்து கவிதை. அதனால்தான் பாரதி சொன்னான், கவிதை எமக்கு தொழில், நாட்டுக்குழைத்தல் இமை பொழுதும் சோராதிருத்தல் அப்படின்ட்டு. ஆக அது அற்புதமான படைப்பினை வழங்கிய அண்ணாமலை அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி இந்த கவிதை தொகுப்பினை வெளியிடுகின்றேன். நன்றி, வணக்கம்.